Hi all, welcome back to Zoology Talks. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ் பற்றி தான். ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான டாபிக் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, சுனிதா வில்லியம்ஸ்க்கும் நம்ம சேனலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் கழித்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூமிக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும், அவங்க பூமிக்கு வந்தால் அவங்க உடல்நிலையில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கவனத்தில் இருக்குது. ஸோ அதுதான் நம்மளோட கவலையும் கூட. ஸோ அப்படி அவங்களோட உடலில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய வம்சாவளியை சார்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் நாசாவை சேர்ந்த ஒரு ஆஸ்ட்ரோனாட். அவங்க கடந்த ஜூன் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பத்து நாள் மிஷனாக இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் நாசா மூலமாக அனுப்பப்பட்டாங்க. பத்தே நாள், சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனவங்க அவங்களும் அதுக்கப்புறம் பேரி வில்மர் அப்படிங்கிற இன்னொரு ஆஸ்ட்ரோனாட்டும் அங்கே நிகழ்ந்த சில தொழில்நுட்ப காரணங்களால் திருப்பி வர முடியாத ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டாங்க. ஸோ அதனால் அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே அவங்க தங்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அவங்கள திருப்பி கூப்பிட்டுக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் அது எல்லாமே வந்து பலனளிக்காமல் போன நிலையில் இப்போது நாசாவும் எலன் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் டென்னும் இணைந்து இன்னைக்கு போய் சுனிதா வில்லியம்ஸ் அப்புறம் பேரி வில்மர் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை அடைஞ்சதாகவும் அவங்கள சந்திச்சதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. சரி, அவங்க ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஒன்பது மாதங்கள் அங்கே கழிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஒன்பது மாதங்கள் கழித்து பூமிக்கு வரும்போது என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய விஞ்ஞானிகள், அதாவது இதே மாதிரி ஆஸ்ட்ரோனாட்ஸ் ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சில பிரச்சனைகளை அடிப்படையாக வச்சு இந்த மாதிரியான பிரச்சனைகள், உடல் உபாதைகள், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் ஒரு ஸ்பேஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஆஸ்ட்ரோனாட்ஸ்க்கு வர வாய்ப்பு இருக்குது. சுனிதா வில்லியம்ஸ் நைன் மந்த்ஸ் அங்கே இருந்துட்டு வர போகிறாங்க. ஸோ அப்போ என்னென்ன மாதிரி பிரச்சனையை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க ஒரு கிராவிட்டியே இல்லாத இடத்துல, லேக் ஆஃப் கிராவிட்டி, அதாவது ஸ்பேஸ்னாவே நமக்கு தெரியும் அங்கே புவியீர்ப்பு விசையே சுத்தமாக இருக்காது. அவங்க ஆட்டோமேட்டிக்காக லிட்ரலாக மிதந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லேக் ஆஃப் கிராவிட்டி இருக்கிற ஒரு இடத்துல இருந்து அவங்க அவங்க கால் வந்து தரையில் படாது. ஓகேங்களா?
உன் கால் தரையில படல. முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
ஸோ நீ நிதானமாக இல்லை, உன் கால் தரையில் படலை அப்படின்ற மாதிரி அவங்க கால் தரையில் படாது, ஏன்னா அங்கே கிராவிட்டி இல்லை. ஸோ ஒன்பது மாதங்கள் கால் தரையிலே படலைன்னா நம்ம உராய்வு மூலமாக தான் நம்மளோட காலோட தோள்கள் வந்து திக்காக இருக்கும். அப்போ நம்மளால் நடக்க முடியும். இவ்வளோ நீண்ட நாட்கள் அவங்களோட கால் வந்து தரையிலே படாமல் அந்த திக்காக இருக்கிற ஸ்கின்னெல்லாம் என்ன ஆகிரும் அப்படின்னா லூஸ் ஆகிட்டு அவங்களோட பாதத்தில் இருக்கக்கூடிய ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக, நம்ம பிறந்த குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கின் மாதிரி ரொம்ப பட்டு மாதிரி சாஃப்டாகிடும். அதனால அவங்களால அந்த காலை வந்து ஃபீல் பண்ணவே முடியாது அப்படின்றாங்க. நான் காலில் நடக்கிறதே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ரொம்ப பேசிக்கான விஷயம், காலால் நடக்கிறதே ஒரு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இதனால அவங்களுக்கு காலில் கேலசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திக் ஸ்கின் செல்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பேபி ஃபீட் அப்படிங்கக்கூடிய இந்த பிரச்சனை முதன்மை பிரச்சனையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது போன் டென்சிட்டி அண்ட் மசில் டென்சிட்டியில் வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன் மந்த் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருந்த ஒரு விஞ்ஞானியோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, அவர் என்ன ஷேர் பண்ணுறாருன்னா, ஒன் மந்த்லேயே அவரோட உடம்புல ஒன் பர்சன்டேஜ் போன் டென்சிட்டி குறைஞ்சதா அவர் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா ஸ்பேஸில் இருக்கும்போது நியூ போன் செல்ஸ் ஃபார்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லாட்டி சில சமயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போன் செல்ஸ் வந்து டெஸ்ட்ராய் ஆகிற பேஸ் இருக்கும் இல்லைங்களா, நியூ செல்ஸ் ஃபார்ம் ஆக ஆக ஓல்டு செல்ஸ் டெஸ்ட்ராய் ஆகிட்டே போகும் இல்லையா, அந்த மாதிரி ஓல்டு செல்ஸ் மட்டும் டெஸ்ட்ராய் ஆகிட்டே இருக்குமா, நியூ செல்ஸ் ஃபார்மேஷன் வந்து ஸ்லோவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நடக்காது. அதனால போனோட அடர்த்தி, அதாவது திக்னஸ் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். அதனால் போன் டென்சிட்டி வந்து கம்மியாயிரும். மசில் அட்ரோஃபி, அட்ரோஃபி அப்படின்னா மசிலோட அந்த திக்னஸ் ஆர் the density வந்து குறைஞ்சிறது, சுருங்கிட்டே போகிறது. ஸோ கிட்டத்தட்ட போனோட டென்சிட்டி குறையிற மாதிரி மசிலோட திக்னஸ் வந்து குறைஞ்சிட்டே போகிறது, மசில் அட்ரோஃபி. ஸோ இதுவும் உடம்புல எதிர்பார்க்கக்கூடிய சில மாற்றங்கள். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பிரெயின் அண்ட் கார்டியோவாஸ்குலர் சிஸ்டமும் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம்னா நமக்கு தெரியும் சர்க்குலேட்டரி சிஸ்டம். இப்போ சர்க்குலேட்டரி சிஸ்டமில் என்ன ஒரு வினோதமான விஷயம் நடக்குதுன்னா, ஸ்பேஸில் இருக்கும்போது இந்த ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஹார்ட்டு கிட்டத்தட்ட ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து மாறிடுவான். ஸோ அப்படி மாறதுனால பிளட் சர்க்குலேஷனில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பிரெயினில் வந்து ஃப்ளூயிட் அக்யூமுலேஷன் இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இது வந்து செரிப்ரல் எடிமா அப்படின்னு சொல்கிறாங்க. மூளையில் நீர் போய் சூழ்ந்துக்கிறதுனால அந்த செரிப்ரல் எடிமா வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி பிரெயினில் ஃப்ளூயிட் அக்யூமுலேட் ஆகிறதுனால அவங்களுக்கு வந்து இம்பேலன்ஸ் இஷ்யூஸ், அதாவது நார்மலாக நம்ம ஸ்டெடியாக நிற்கிறோம் இல்லைங்களா, ஸோ அந்த அந்த பேலன்சிங்கில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹியரிங் லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஷன் லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது லாஸ் இன் the sense அவங்களுக்கு பார்வை குறைபாடோ இல்லை க செவித்திறன் குறைபாடோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஸ்பேஸில் இருக்கிறவங்களுக்கு சில கண்டிஷன் ஆர் சிண்ட்ரோம் வந்து டெவலப் ஆகுது. ப்ரொலாங்டு சர்வைவல் இந்த ஸ்பேஸ்னால, அதாவது நீண்ட நாட்கள் ஸ்பேஸில் கழிக்கிறதுனால வர ஒரு சிண்ட்ரோம் வந்து என்னென்னா சான்ஸ் அப்படின்னு ஒரு சிண்ட்ரோம் சொல்கிறாங்க. Space flight associated neuro ocular syndrome அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே போல் கார்டியோவாஸ்குலர் சிஸ்டமில் இன்னொரு ஒரு பிரச்சனையும் வருது. என்னென்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா, மஸ் muscle atrophy or muscular atrophy. அட்ரோஃபின்னு ஒன்றும் இல்லை, சுருங்குறது. மஸ்குலர் அட்ரோஃபி நடக்கிறதுனால சில சமயம் பிளட் வெசல்ஸ் கூட வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகிடுமா. பிளட் வெசல் கன்ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிரும், கன்ஸ்ட்ரிக்ஷன் அகெயின் அந்த டயமீட்டர் வந்து ரெடியூஸ் ஆகி சுருங்கிடுறது. அப்படி ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ பிளட் சர்க்குலேஷன்லேயும் வந்து பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. பிளட் வால்யூம் வந்து குறைஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிளட் ப்ரெஷர் மெயின்டெனன்ஸ்லேயும் பிரச்சனை வரலாம். அவங்க இங்கே பூமிக்கு வரும்போது பிளட் ப்ரெஷர் மெயின்டெனன்ஸில் வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தருக்கு பிளட் ப்ரெஷர் மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னாவே ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி பிரச்சனை இருக்கிறது, டிசினஸ், நாசியா, வாமிட்டிங் சென்சேஷன், அப்பப்போ வந்து மயக்கம் போட்டு விழுறது, இந்த மாதிரியான பேலன்சிங்கில் அவங்களோட ஈக்குலிபிரியம் மெயின்டைன் பண்ணுறதுல ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து circulatory system as well as central nervous system ரிலேட்டடான இஷ்யூஸு. இதை விட ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்பேஸில் வந்து எக்கச்சக்கமான ஸ்பேஸ் ரேடியேஷன்ஸ் இருக்குது. அதுக்கு அவங்க தொடர்ந்து ஒன்பது மாதங்கள் அவங்களோட உடல்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருந்ததுனால அவங்களுக்கு கேன்சர் கூட வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேன்சர் ரிஸ்க்கு ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது அவங்க நீண்ட நாட்களுக்கு அப்புறம் புவியை வந்து சேர போகிறாங்க அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த மாதிரியான உடல் உபாதைகளை அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ நம்ம வந்து பயாலஜியில் படிக்கும்போது அந்த deep sea syndrome, acute mountain syndrome, அதை டீப் சீ போகும்போது எவ்வளோ பிரச்சனை வரும், my mountain mountain மாதிரியான ஹையர் ஆல்டிடியூட் பிளேசஸ் போகும்போது என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். இந்த மாதிரி ஸ்பேஸ் போயிட்டு ரொம்ப லாங்காக பீரியட் ஆஃப் டைம் இருந்துட்டு வரும்போது இவ்வளோ உடல் உபாதைகள் ஒருத்தர் சந்திப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே புதிய தகவலாக இருக்குது. உங்களுக்கும் வந்து நியூ இன்ஃபர்மேஷனாக இருக்கா, ஷாக்கிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் இதுவரையும் கேள்விப்பற்றாத இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜுவாலஜி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் அவங்க பூமிக்கு வந்தாலும் அவங்க ஒரு மகிழ்வான வாழ்க்கையை, உடல் நலம் நிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து இயற்கை கிட்ட வேண்டுவோம். ஸோ அதுதான் அதிகபட்சமாக நாம் பண்ண முடியும். Thanks for வாட்சிங் ஜுவாலஜி டாக்ஸ்.